Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping first time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்கள் நோட்டிஃபிகேஷனோட பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன அப்டேட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 sarees இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பிராசோ தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு ஒரு கலெக்ஷன் அப்படியே காட்டுறேன். New collection. Okay, இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பிராசோ. பிராசோ கலெக்ஷன்லேயே வந்து கலங்கரி மாடலில் இப்போ வந்திருக்கு. நியூ அப்டேட் இது. சாரி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கலங்கரி மாடல் வரும். கீழே வந்து உங்களுக்கு ரெட் கலரில் இந்த மாதிரி பிராசோ டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு ரெட் கலரில் கொஞ்சம் திக்னஸாகவே உங்களுக்கு 2 ஜான் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி மேலேயும் உங்களுக்கு அதே மாதிரி வரும். ஃபுல்லாக கலங்கரி டிசைன்ஸ் தான். இது பல்லு எப்படி வரும் பாருங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிராசோ மாதிரியே வந்துடும். பிளவுஸ் ரெட் கலர்ல இங்க பாருங்க, பிராசோ மாதிரியே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிராசோலே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்துடும். பல இது பார்டர் மேட்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியை பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ங்க. அவ்வளோ வெயிட்லெஸ்ஸான கிளாத்து. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டா இருக்கு உங்களுக்கு. அடுத்த கலெக்ஷன் பாருங்க, ப்ளூ அண்டு கிரீன், பாசி கலர் சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கு. ஓகே, செமையா இருக்கு பாருங்க. சாரி பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட கேட்லாக் பார்த்துக்குங்க. ஓகே, மெட்டீரியல் உங்களுக்கு நான் இப்படி மடிக்கிறப்பயே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியல். ஸோ அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ. டார்க் ப்ளூவில் பிங்க் கலரில் வருது பாருங்க. கேட்லாக் பார்த்துங்க, டார்க்லேயே பிங்க் கலர். அடுத்த கலர் இது ஒரு மாதிரியா கரும் பச்சை கலர். கேட்லாக் பார்த்துங்க. இந்த உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அதை ஒரு க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து உங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். கத்திரிப்பூ கலருங்க, இது சூப்பராக இருக்குது பாருங்க. க்ரீன் கலரில் வருது உங்களுக்கு பார்டரு. ஸோ இதில் உள்ள கலர்ஸ்லாம் உங்களுக்கு எது வேணுமோ அது ஒரு க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து நீங்கள் உங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ திரும்பவும் கலர் காட்டிக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா கலங்கரை டிசைன். இது கரும் பச்சையா கருப்பு கலரான்னு தெரியல, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு லைட் வெளிச்சத்தில் எனக்கே தெரியல என்ன கலர்னு, ஆனால் தெளிவாக கண்டிப்பாக சொல்கிறேன் ஃபோட்டோ எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விக்ரம் ராசா இப்போ என்ன ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 450, தமிழ்நாட்டுக்குள்ள ஷிப்பிங் ஃப்ரீங்க. ஓகேவா? உங்களுக்கு இதில் மொத்தம் 5 பீஸ் தான் இருக்குது. இதில் எது வேணுமோ டக்குன்னு க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். வெறும் 450 ரூபாய்க்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தரோம். சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்க. ஸோ உங்கள் சப்போர்ட்டை எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you friend.